Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து என்னோடய kitchen tour தான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஆரம்பத்துலேருந்து நிறைய பேர் கேட்டிங்க, எனக்கு டைமே கிடைக்கல அதை ஷேர் பண்ணுறதுக்கு. இன்றைக்கி வந்து அந்த வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். சிம்பிளாக வந்து என்னோடய கிச்சன் எப்படி இருக்குது, நான் எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய கிச்சன் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன கிச்சன் தான். அதுக்கேற்ற மாதிரி தேவையான பொருட்களை மட்டும் நான் வந்து அழகாக அடுக்கி வச்சுருப்பேன். எப்படிலாம் வச்சுருக்கேன் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உள்ளே வந்ததுமே பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரிட்ஜு தான். இந்த இடத்துல இந்த ஃப்ரிட்ஜ் இருக்கிறது தான் ரொம்ப இடைஞ்சலாக ஃபீல் ஆகும். பட் இருந்தாலும் வேறு வழி இல்லை, நம்ம ஹால்லேயுமே வந்து இடம் இல்லை அப்படிங்கிறதுனால நான் கிச்சன்லேயே வந்து ஃப்ரிட்ஜை இந்த இடத்துல வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். சின்ன ஃப்ரிட்ஜு தான் அப்படிங்கிறதுனால பெருசாக இடைஞ்சல் இல்லை. இருந்தாலும் நம்மளுக்கு பாத்திரம் விளக்கக்குள்ளே கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்க மாதிரி இருக்கும். அப்படியே அதுக்கு பக்கத்தில் அந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா பாத்திரம் அடுக்கி வைக்கிறதுக்கான ஸ்டாண்ட் அதெல்லாம் வச்சுருக்கேன். அப்படியே கொஞ்சம் டெக்கர் பீஸ் எல்லாமே அங்கங்கே வந்து ஹேங் பண்ணியிருப்பேன். ஓவராலாக கிச்சன் பார்த்தீங்கன்னா வந்து இப்படி தான் இருக்கும். விண்டோ பார்த்தீங்கன்னா வந்து சென்டரில் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு வந்து ரொம்ப இருட்டாக இருக்கும். என்ன தான் வந்து வெளிச்சம் வந்தாலுமே ரொம்ப இருட்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். வீடியோவுக்கு வந்து அந்தளவுக்கு இந்த இடம் செட்டே ஆகாது. இந்த கிச்சனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருந்தாலுமே கவுண்டர் டாப் வந்து கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். நம்ம நிறைய பொருட்கள் வைக்கிற மாதிரி, நமக்கு மெயினாக தேவையான பொருட்கள் எல்லாமே வைக்கிற மாதிரி கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து அதிகமாகவே தான் இருக்கும். அது ஒன்று தான் எனக்கு இந்த கிச்சனில் ஓரளவுக்கு பிடிச்சது. மற்றபடி நம்ம ரெண்டு மூணு பேர்லாம் நிற்கணும் அப்படின்னா கொஞ்சம் இடைஞ்சலாக தான் இருக்கும். நான் சொன்ன மாதிரி கிச்சனில் ஃப்ரிட்ஜுக்கு அப்புறம் அந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த ரேக்கு தான் நான் வந்து அடித்து வச்சுருக்கேன். இதில் வந்து மோஸ்ட்லி நான் யூஸ் பண்ணுற எல்லா பாத்திரமுமே இதில் தாங்க இருக்குது. சின்ன சின்ன பாத்திரம், கிண்ணம், டம்ளரு, அப்புறம் நம்ம யூஸ் பண்ணுற இந்த கரண்டிங்க, தட்டுங்க எல்லாமே வந்து இதுலேயே வந்து நான் ப்ளேஸ் பண்ணிடுவேன். பெரிய பாத்திரம் மட்டும்தான் ஷெல்ஃபுக்கு போகும். அப்படியே பக்கத்தில் வந்து ஆர்டிஃபிஷியலாக வந்து மணி பிளான்ட் வந்து ஹேங் பண்ணியிருக்கேன். இது பார்க்கவே ரொம்ப ப்ளசண்ட்டாக அழகாக இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே சிங்க் இருக்குது. அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா ஒரு டெக்கர் பீஸ் வந்து மாட்டியிருப்பேன். அப்புறம் வந்து விண்டோ வந்துடும். இந்த விண்டோவை வந்து கொஞ்சம் அழகாக ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு விளாகில் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த மேட் மாதிரி நான் வந்து போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து செராமிக் பாட்டில் நிறைய மணி பிளான்ட் வந்து வச்சுருப்பேன். இது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். நமக்கு வீடியோக்காகன்றதை விட மெயினாக நம்ம வீட்டில் வந்து எப்போல்லாம் டென்ஷனாக இருக்கோமோ அந்த டைம்லாம் இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ரிலாக்ஸாக ஃபீல் இருக்கும், நல்லாயிருக்கும். அப்படியே விண்டோவுக்கு இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டெக்கர் பீஸ் நிறையா வச்சுருப்பேன். இந்த இடத்துல நம்ம வந்து லைட்டுமே வந்து செட் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் இந்த லைட்டை பற்றி கூட கேட்டிங்க, எப்படி வந்து செட் பண்ணிருக்கீங்கன்னு. டிரான்ஸ்பரண்ட் டேப் இருக்குல்ல, அந்த டேப்பை வச்சு தான் நான் வந்து நல்லா ஒட்டி விட்டுருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் எடுத்துகிட்டு வராதுன்னு நினைக்கிறேன். சப்போஸ் எடுத்துகிட்டு வந்துச்சுன்னா திரும்பவும் ஒட்டி தான் ஆகணும். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் நிறையா வச்சுருக்கேன். பக்கத்துலேயே வந்து ஷர்ட் மாட்டுவோம்ல, அந்த ஸ்டாண்டு வந்து அடிச்சுட்டு அந்த இடத்துல வந்து நம்ம காஃபி கப் எல்லாமே வந்து ஹேங் பண்ணியிருக்கேன். அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா வந்து சென்டரில் வந்து கேஸ் ஸ்டவ். நான் வந்து விடியம் பிராண்ட் தான் வந்து ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணுறேன். இந்த அடுப்பு வந்து இப்போ ரொம்பவே மக்கர் பண்ணுது. நான் வந்து சேஞ்ச் பண்ண போகிறேன். அப்படி பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வந்து என்ன வாங்குறேன் அப்படிங்கிறதையும் வந்து ஷேர் பண்ணுறேன்.
இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக நம்ம கவுண்டர் டாப் பக்கத்துலேயே கேஸ் ஸ்டவ் பக்கத்துலேயே ஆயிலு, உப்பு, புளி இந்த மாதிரி வைப்போம்ல, அதுதான் வந்து வச்சுருப்பேன் ஒரு ரேக்கில். அதுக்கு மேலே அந்த காஃபி கப் சொன்னேன்ல, அது வந்து ஹேங் பண்ணியிருக்கும்போது பார்க்க அழகாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் ரொம்ப சேஃபாக இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே வந்து கவுண்டர் டாப் முடிகிற இடத்துல நான் வந்து கிரைண்டரும் இண்டக்ஷன் அடுப்பும் வந்து வச்சுருக்கேன். இது எப்போவுமே வந்து கவுண்டர் டாப்பில் அப்படியே இருக்கும். மிக்சி மட்டும் நான் வந்து அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணிப்பேன். அப்புறம் பக்கத்தில் வந்து இந்த குட்டி ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க. இதில் தான் என்னுடைய கிராசரி ஐட்டம் வச்சுருக்கேன். அந்த பக்கெட்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் மேலே இருக்கும். அதுக்கு கீழே வந்து கொஞ்சம் பாத்திரம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அடுக்கி வச்சுருப்பேன். ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காட்டுறேன். இந்த பெரிய பக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா ரேஷன் அரிசி, ரேஷன் பச்சரிசி, அதுக்கப்புறம் வந்து கிராசரி ஐட்டம் வந்து கொஞ்சம் ஓப்பன் பண்ணாமல் பெரிய பெரிய பாக்கெட் இருக்கும்ல, அது எல்லாமே வந்து இதில் ஸ்டோர் பண்ணியிருப்பேன். அதுக்கு கீழே நான் யூஸ் பண்ணுற பெரிய பாத்திரங்கள் எல்லாமே இருக்கும். அதுக்கு கீழே வந்து மசாலா ஐட்டம், அப்புறம் நம்ம துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு இந்த மாதிரி எல்லா ஐட்டமுமே வந்து இந்த இடத்துல வச்சுருப்பேன். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா வந்து பூஜைக்கு தேவையான சில திங்ஸு, அப்புறம் யூஸ் பண்ணாத சில கிளாஸ் பாட்டில்ஸ் இதெல்லாமே வந்து வச்சுருப்பேன். கீழ் ஷெல்ஃபில் தான் வந்து மிக்சி வந்து எடுத்து எடுத்து யூஸ் பண்ணிப்பேன். அப்புறம் முட்டை வாங்கினா அதிகமாக வைக்கிறதுக்கு ஒரு பக்கெட் வச்சுருப்பேன். அப்புறம் வந்து மண் பாத்திரம் வச்சுருப்பேன். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து குடம் இருக்கும். தண்ணி குடம் வந்து இங்கே தான் வச்சுருப்பேன். அப்புறம் இந்த வெங்காயம், பூண்டு இதெல்லாம் வைப்போம்ல, அந்த ரேக்கும் வந்து அதுக்கு பக்கத்துலேயே இருக்கும். இந்த இடத்துல வந்து இந்த ட்ரம்மில் வந்து அரிசி வைக்கிறது, அப்புறம் தம்பிக்கு ஸ்நாக்ஸ் வைக்கிற பாக்ஸ் இதெல்லாமே வந்து அந்த இடத்துல இருக்கும். அடுத்த போர்ஷன் பார்த்தீங்கன்னா சிங்க்குக்கு அப்படியே கீழே இந்த இடத்துல வந்து டஸ்ட்பின் வச்சுருப்பேன். டஸ்ட்பின் உள்ளே வைக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. பட் இந்த மாதிரி வீட்டிலலாம் வேறு வழியே இல்லை. அப்புறம் வந்து பாத்திரம் விளக்கிட்டு அந்த பாஸ்கெட் இருக்கும்ல ஸ்டீலில், அதுவும் வந்து கீழே தான் வச்சுருக்கேன். அப்புறம் இன்னொன்று வந்து தேங்காய் வைக்கிறதுக்காக குட்டியாக ஒரு பாஸ்கெட் வச்சுருக்கேன். அவ்வளோதான். இந்த ஸ்பேஸ் வந்து இப்படி தான் இருக்குது. ஓவராலாக கிச்சன் வந்து இப்படி தான் இருக்கும். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ரொம்ப பெரிய கிச்சன்லாம் கிடையாது. உங்களுக்கு வீடியோவில் கூட ஓரளவுக்கு பெருசாக தெரியுது, நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே சின்னதாக தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சின்ன ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.